நீ என்ன இளவரசியா மகாராணியா?
எனக்கு நான் தான் ராணி. உலகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணு யாரு தெரியுமா? நான் தான். I love myself.
உன்னை நீ ரசித்தால் முழுதாய் வசித்தால் இதம்தான் இந்த தனிமை.
என்ன தவிர வேற எவ்வளவு நீ பார்த்த கொன்னுடுவேன். திரும்ப திரும்ப சொல்றேன், என்ன தவிர வேற எவ்வளவு பார்த்து வழிஞ்சனா தொலைச்சிருவேன்.
நீங்க என்ன மாடா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
என் மனசை இப்படி மேயிறீங்க.
நீங்க என்ன புல்லா?
ஏன் கேக்குறீங்க?
இப்படி காஞ்சு போய் கிடக்குறீங்க.
நான் உங்களுக்கு ஓகேவா?
என்னை தீண்டி விட்டாள், தீரி தூண்டி விட்டாள்.
யோ, ஒரு லைக் போட்டு போயா.
என்ன கேட்ட?
ஒரு லைக் ஒன்னு போட்டு போங்கண்ணே அப்படின்னு சொன்னேன்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பீங்க. அறியாப்புல தெரியாம கரெக்டா.
ஒரு நாள் ஒரு நாள் உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்து பாரு, அந்த சந்தோஷமே தனி ஷாலினி.
தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நம்ம
எப்பவும் கவலைப்படக்கூடாது.
நேர்மையாக இருக்க ஒரு ஆணுக்கு ரொமான்டிக்காக பேச வராது, பொய்யா நடிக்க தெரியாது, எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்க தெரியும், எல்லாரையும் நேசிக்க தெரியும். அவங்களுக்கு கிடைக்கிற பரிசு ஏமாற்றம்.
நீ யார்கிட்டயாச்சும் பேசினா அப்படியே பத்திக்கிட்டு வருது எனக்கு. கோவமா பேசினாலும் சரி, பாசமா பேசினாலும் சரி, என்கிட்ட மட்டும் தான் பேசணும், புரிஞ்சுதா?
என்ன ஆட்டுற? இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா? பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்காங்க, அந்த மாமி கொடுத்த ஐடியா வேற யாரு நீ கொடுத்தா?
இல்ல. நானே சிந்திச்சேன்.
ஓவரா சீன் போடுறீங்களே, நீங்க என்ன அவ்வளவு பெரிய அப்பாட்டாக்குறா?
பொண்ணுங்க ஜங்க ஜங்க பொண்ணுங்க ஜிங்க. ஐயோ நடிக்காத முத்த ஜுன் ஜுன் ஜுக்கு பஜாலோ நடிக்காதடா. எனக்கு
ஏங்க, நான் உங்களை விட எவ்வளவு செக்கச்சவேன்னு அழகா இருக்கேன்ல.
ஆமா, அதுக்கு என்னப்பா?
என்னை பார்த்து உங்க வாயில ஒரு கவிதை சொல்லுங்களேன்.
நான் தான் பள்ளிக்கூடமே போலியா, கவிதை எனக்கு எப்படி தெரியும்?
ஏங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு கவிதை இருந்தா சொல்லுங்களேன்.
உன் முகம் ஞாயிறு, உன் கண்ணம் திங்கள், உன் வாய் செவ்வாய், உன் மூக்கு புதன், உன் கண்ணு வியாழன், உன் பல்லு வெள்ளி. ஆக மொத்தத்துல நீ ஒரு சனி.
ஏங்க, அடுத்த ஜென்மத்திலயும் நான் தானே உங்களுக்கு பொண்டாட்டியா வரணும்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க?
நான் ஒரு கேள்வி கேக்குறேன், பதில் சொல்றியா?
ம்.
போன வருஷம் தீபாவளி வாங்கின புடவையே இந்த தீபாவளி கட்டுவியா?
அதை எப்படி நான் கட்டுவேன்?
நீ மட்டும் கட்ட மாட்ட, என்ன மட்டும் எதிர்பார்க்கற?
ஏய் வா, ஓடி போயிருவோம். நம்ம விஷயம் என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அடி பிச்சை எடுத்துட்டா குட்டு குட்டுன்னு ஓடியான்ட்டான். வா, இப்படியே போயிருவோம்.
உன் பொண்டாட்டியை நான் பார்க்கணும்.
எது பொண்டாட்டி பார்க்கணுமா? என்ன படி பேசுற நீனு?
அவள்கிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்ன சொல்லுன்னு? சரியா அடி உழுவுல, நல்லா அடிச்சு துவைச்சு அனுப்புனா.
இப்படிலாம் ஒருத்தன் எவளுக்கும் கிடைக்க மாட்டான்.
எப்படி எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறானே நல்லவன்.
சிரிச்சாதான் அதுக்கு பேரு மூஞ்சி, சிரிக்கலன்னா அதுக்கு பேரு முகர கட்டை. நல்லா சிரிச்சிருங்க.
லவ் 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 லவ்னு கெட்டு குட்டிச்சவரா போயாச்சு.
நைட்டில் தூக்கமே வரமாட்டேங்குது, ஏன்னு தெரியாமே இருந்தேன். அப்புறம்தான் தெரிஞ்சுக்கிட்டேன், உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதாமா. இது தெரியாம நான் வேற பயந்தே போயிட்டேன்.
ஒருத்தர் கூட சிரிச்சுக்கிட்டே துரோகியா இருக்கிறத விட முறைச்சிக்கிட்டு எதிரியா இருக்கிறது எவ்வளவோ மேல்.
நாளைக்கு உங்க பொண்டாட்டி உங்க பைக்ல உங்களை கட்டி பிடிச்சிட்டு வருவா. அவகிட்ட கேளு. இப்போ உங்க பொண்டாட்டி தூங்க போறேன். பாய்.
90s கிட்ஸ்க்கு 2K கிட்ஸ்க்கு 80s கிட்ஸ்க்கு ஒரு வித்தியாசம் இருக்கு நடுவர்களே. அழகா இருந்தா அது 2K kids, அறிவா இருந்தா அது 80s kids. அழகும் அறிவும் சேர்ந்து இருந்தா அதாங்க 90s kids.
நீ அழகா இருக்க.
தெரியும்.
ஓ, சோகத்தில் கூட ரொம்ப அழகா இருக்க.
சோ
நீ ரொம்ப பொறுமையா இருக்க.
எனக்கு பொறுமையே கிடையாது.
உனக்கு கோவமே வர மாட்டேங்குது.
என் கோவத்தை பத்தி உனக்கு தெரியாது, தெரிய வச்சு.
சொன்னா எவன்டா கேக்குறீங்க? மண்ணு மேல ஆசைப்பட்ட பல்வாள் தேவனும் செத்து போயிட்டான், பொண்ணு மேல ஆசைப்பட்ட பாகுபலியும் செத்து போயிட்டான். எது மேலேயும் ஆசைப்படாத கட்டப்பா தான் கடைசி வரைக்கும் இருந்தான். கெட்டப்பா வாழ்றதை விட கட்டப்பா நாட்டை வாழ்ந்துட்டு போயிடலாம். கரெக்ட்னா கமெண்ட் பண்ணுங்க.
இனிமேல் சமையல்காரங்க நிறுத்திலான் இருக்கேன்.
அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன பண்றது?
நானே சமைக்கிறேன். அவங்களுக்கு தர சம்பளத்தை எனக்கு கொடுங்க.
உனக்கு எதுக்குமா தனியா சம்பளம்? நீ சமைச்சு நான் சாப்பிட்டாலே என் மொத்த இன்சூரன்ஸ் பணமும் உனக்கு தான் வரப்போகுது.
ஓ.
30 வயசுக்கு அப்புறம் இந்த அழகு போயிடும்.
நீ வாய மூடு. செருப்பால அடி பண்ணி பேசுன. பேசாம இரு, தம்பி, பேசாம இரு.
நீ உண்மையில நான் பேசவே கூடாது.
பேசாம இரு. இந்த பாரு, நான் சொல்றது கேட்டுக்கோ. நீ கொஞ்சம் ஃப்ரீயா உட்காரு.
இல்ல மேம், மூஞ்ச பார்க்கவே நான் வரல மேம்.
என்னமோ தெரியல, நீ பக்கத்துல இருந்தா மனசு லேசாயிருந்த.
என்ன கண்ணுடா இது.
புருஷன் ஒரு அடி அடித்தாலும் அதை அப்படியே 10 மடங்காக சொல்கிறவங்க தான் பொண்ணுங்க. ஆனால் பொண்டாட்டி கையில் எவ்வளோ அடி அடித்தாலும் ஒன்றுமே நடக்காத மாதிரி நடந்துக்கிறவங்க தான் ஆண்கள். கரெக்ட்னா கமெண்ட்ல சொல்லு.
குடிக்கிறவங்களுக்குலாம் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் குடிச்சீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வருமானம், குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனீங்கன்னா போலீஸுக்கு வருமானம். அதே வண்டியை கொண்டு போய் எங்கன்னா இடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வருமானம். ஆனால் உங்களுக்கோ ஏற்படுறதோ அவமானம் ஒன்று தான். பார்த்து நடந்துக்குங்க.
கவலையாவே இருக்கு. ஆனா என்ன கவலைன்னு தான் தெரியல. என்ன கவலைன்னே தெரியாம கவலைப்படுறத நினைச்சே ஒரே கவலையா இருக்கு.
என்ன வாகனம் ஆசை உங்களுக்கு?
இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ் ஆகணும்.
என்னது?
இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ் ஆகணும்.
கல்யாணத்துக்கு முன்னாடி போனை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லு விடுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் போனை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிலோ தக்காளி தானே சனியனை வை வாங்கிட்டு வரேன், அவ்வளவு.
யாரால நீங்க நாசமா போறீங்க?
தோர்காம் பாரு, இவனால் தான் ப்ரோ நான் நாசமா போறேன். தருதல புச்சவன் இவன் கூட சேர்ந்ததுல இருந்து உருப்படவே முடியல ப்ரோ. ஆனா இவன் இல்லனாலும் போர் அடிக்குது ப்ரோ.
உன்னை ஏன் தெரியுமா எல்லாரும் விட்டுட்டு போறாங்க? உனக்கு உண்மையா இருக்க தெரியுதே தவிர பொய்யா உனக்கு நடிக்க தெரியல. அதனாலதான் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
எந்த முட்டா பேடதை சொன்னது இத? நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நொட்டும் நல்லது. நல்லது நினைச்ச அப்புறம் தான்டா எல்லாம் வினையா வந்து முடியுது எனக்கு.
கூட்டத்துல ஒருத்தன் எதிரியா இருந்தா நீ வளர்ந்துட்டு வரன்னு அர்த்தம். ஆனா கூட்டமே எதிரியா இருந்தா நீ வளர்ந்துட்டன்னு அர்த்தம்.
அவங்களா வேணான்னு சொல்ல மாட்டாங்க, நோ சொல்ல மாட்டாங்க, ஒதுங்க மாட்டாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. நம்ம அவங்கள விட்டுட்டு போற அளவுக்கு நம்மள செஞ்சிருவாங்க. கரெக்டா?
யாருக்கிட்டையுமே நம்ம கையேந்த கூடாத ரெண்டு விஷயங்கள் இருக்குதுங்க. ஒண்ணு பணம், இன்னொன்னு பாசம். ரெண்டுமே நம்மள அசிங்கப்படுத்திடும்.
ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
இல்லங்க, நமக்கு கல்யாணம் பண்ணி வச்ச ஐயர் செத்து போயிட்டாருங்க.
செஞ்ச பாவம் அப்படி.
உங்களுக்கு தொப்பை இருக்கேன்னு சொல்லி என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்க? நானே
தொப்பை இருக்கிறது தப்பு இல்ல, மனசுல குப்பை இருந்தா தான் தப்பு. மனசு சுத்தமா இருக்கு, தொப்பை பெருசா இருக்கு, அப்படித்தான் தங்க.
நம்மள எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் இல்ல. பிடிச்சவங்க பேசட்டும், பிடிக்காதவங்க போகட்டும், அவ்வளவுதான்.
என்ன வேணும் உனக்கு?
எனக்கு ஒண்ணும் வேணாங்க, எனக்கு நிம்மதியா கொடுங்க போதும்.
நர்ஸ், எனக்கு காய்ச்ச விட்டு விட்டு அடிக்குது.
விடாம அடிக்கிறதுக்கு அதுன்னா உங்க பொண்டாட்டியா? காய்ச்சனா அப்படிதான் இருக்கும்.
யாராவது பாத்துட்டாங்கன்னா?
பாத்துட்டு போறாங்க, அதுக்கெல்லாம் 5 நாளா நீ?
போதும் போதும், இப்பெல்லாம் நான் அப்படி கிடையாது.
பார்த்தாலே தெரியுது.
என்ன தெரியுது?
முந்திக்க இப்ப நீ ரொம்ப அழகா இருக்க.
அவங்களுக்கு தெரியும் அவங்க பண்றது உங்களுக்கு எவ்வளவு வலிக்கும்னு. ஆனா அவங்க தெரிஞ்சோ அதை பண்றாங்கன்னா நீங்க அவங்களுக்கு முக்கியம் இல்லைன்னு அர்த்தம்.
நல்லவங்கள தான் கடவுள் சோதிப்பாராமா.
நம்ம அவ்வளோ நல்லவங்களா? இந்த காட்டு காட்டுறாரு.
இன்னைக்கு உங்களோட இருக்கிறவன் நாளைக்கு உங்களுக்கு எதிரா இருக்கலாம். யாரையும் முழுசா நம்பாதீங்க. நம்மள நம்பிக்கையோட உச்சத்துக்கு கொண்டு போயிட்டு அங்க இருந்து தள்ளி விடுறவங்க ஒரு சிலர் இருக்காங்க.
நேர்மையானவங்க எங்க போனாலும் கஷ்டம்தாங்க. காரணம், அவங்களுக்கு நடிக்கவும் தெரியாது, நடிக்கிறவங்களோட ஒத்து போகவும் முடியாது. ஏன்னா
நான் ஒன்னு சொல்லவா? அழகு, ஹைட்டு, வெயிட்டு, பணம், சொத்து, பேக்ரவுண்டு, அப்புறமா வந்து கேஸ்ட் இதெல்லாம் முக்கியமே கிடையாது. நம்ம கூட வந்தா சந்தோஷமா இருப்பான், நம்ம கூட இவன் சந்தோஷமா வாழ வைப்பான்னு தோணுது பாத்தீங்களா, அதுவே போதும். அவன் என்ன சொன்னாலும் தட்டி தூக்கி போட்டு போயிட்டே இருக்கு.
ஆனால் ஆண்கள் அழுகை அப்படி கிடையவே கிடையாது. யாருக்கிட்ட உரிமை இருக்கோ, எங்க உட்கார்ந்து அழுதா அந்த அழுகைக்கு தீர்வு கிடைக்குமோ அங்க மட்டும்தான் அவன் அழுவான். அவனுடைய ஒரு சொட்டு கண்ணீர் எந்த பெண்ணுக்காக எந்த நட்புக்காக வருதோ அவங்க அவ்வளவு பெரிய உயரத்துல இருக்காங்கன்னு அர்த்தம். அதனால
நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்துல புதுசா ஒருத்தரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனா உங்களுக்கு உண்மையா இருக்கிற ஒருத்தரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்ப நான் சொல்றத கற்பனை பண்ணி பாத்துக்கோங்க. சப்போஸ் உங்க எக்ஸ் உங்களுக்கு மெசேஜ் பண்ணி, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், உன்னை விட்டு போயிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிரு, எனக்கு நீ தான் வேணும்னு சொன்னாங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
என்ன சுந்தரி, நல்லா இருக்கிறியா?
பிரதர், எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா?
ஒண்ணு குறைஞ்சுக்கிட்டே போகுது, இன்னொன்னு கூடிக்கிட்டே போகுது. ஒண்ணு
கஷ்டங்கிறது லஞ்ச் டைம் மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சந்தோஷங்கிறது லீவ் டைம் மாதிரி எப்பயாச்சும் ஒரு டைம் தான் வரும்.
Excuse me.
Yes
madam, brandy அடிச்சா சளி போயிருமா?
நிச்சயம் போயிடும்.
கண்டிப்பா போயிருமா?
கண்டிப்பா போயிடும்.
எப்படி மேடம் இவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
யோ, இந்த குடினால மானம் போச்சு, மரியாதை போச்சு, வேலை போச்சு, சொத்து போச்சு, குடும்பம், பிள்ளை குட்டி எல்லாம் போச்சு. இவ்வளவும் போகும்போது இத்தனோண்டு சளி போகாதா?
எங்க புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. புருஷங்கிறது கான்கிரீட் சிமெண்ட் மாதிரி, கெட்டினவுன்னு அடிக்கவோ மிதிக்கவோ குத்தவோ கூடாது. ஒன்ஸ் நல்லா செட் ஆக விட்டுறணும். செட் ஆயிட்டா அப்புறம் என்னன்னாலும் நம்ம தூக்கி போட்டு மிதிக்கலாம். கேட்டுக்கிட்டீங்களா? பொண்டாட்டிங்கிறது மண்பானை மாதிரி, முதல்லயே நமக்கு பிடிச்ச டிசைன்ல பிடிச்ச வடிவத்துல செதுக்கிடணும். அப்புறம் ஒன்னும் பண்ண முடியாது.
காதலிக்கிறவனும் தூங்க மாட்டான், கல்யாணம் பண்ணவனும் தூங்க மாட்டான், போனை நோண்டுறவனும் தூங்க மாட்டான். அப்படியே ஒரு வேளை ஒருத்தன் தூங்குனான்னு வச்சுக்கோங்களேன், அவன் கல்யாணம் ஆகாதவனாதான் இருப்பான்.
டேய், எனக்கு இருக்கிற அழகுக்கு இப்ப கூட பல பெண்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நான் தான் முடியாதுங்கிறேன்.
ஏன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மட்டும் புருஷனை பார்த்து அத்தான்னு கூப்பிடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? கழுத்துல இருக்கிறத அத்தான், காதுல இருக்கிறதையும் அத்தான், கையில இருக்கிறது கூட அத்தான். அப்படி காது, மூக்கு, காலுன்னு எல்லாத்தையும் அத்ததுனால அவன் பேர் அத்தான். உங்களுக்கு புரிஞ்சுதா?
போற விஷயம் சக்சஸ் ஆயிருச்சு. இந்த ஒன்றை நான் வீட்டை காலி பண்ணிட்டு அடையாறுல உனக்கு ஒரு பங்களா வாங்கி தர்றேன். அதுக்கப்புறம் நான் ராஜா,
நான் ராணிங்களா?
மகாராணி.
என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னா 6 கண்டிஷன் இருக்கு.
வேணான்னு சொல்லிடலாமா? சரி, என்ன கண்டிஷன் கேட்போம்.
கண்டிஷன் நம்பர் 1, நான் எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணுவேன், அத நீ கேட்கவே கூடாது.
எனக்கு அந்த Dress வேணாம், நான் கேட்க மாட்டேன். நான் ஒன்றும் பொண்ணு கிடையாது, உன் ட்ரெஸ் மாட்டிக்கிட்டாலே.
நம்பர் 2, ஃப்ரீ டைம்ல அடிக்கடி என்ன பார்க்குக்கு போலாம் பீச்சுக்கு போலான்னு என்ன கூப்பிடவே கூடாது.
ரொம்ப சந்தோஷம், எனக்கும் செலவு மிச்சம்.
நம்பர் 3, நமக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தையும் நீ தான் பாத்துக்கணும்.
சரி, நான் பாத்துக்கிறேன். மேடம் எங்க கலெக்டர் வேலைக்கு போறீங்களா?
நம்பர் 4, வீட்டுல நான் சமைக்க மாட்டேன், அதையும் நீ தான் சமைக்கணும்.
அதுவுமா? ஆக மொத்தத்துல உனக்கு ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்கணும்.
நம்பர் 5, ஃப்ரெண்டுங்களோட நான் எப்ப வேணாலும் வெளியே போவேன், அத நீ கேட்கவே கூடாது.
இன்னொருத்தரோட புருஷன் சாப்பிட்டாரா இல்லையா கேக்குறதுக்கு நீங்க மெசேஜ் அனுப்புறீங்க?
சும்மா மெசேஜ், ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு இதுவா.
ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டுன்னு அர்த்தம் தெரியுமா உனக்கு?
அதுதான் மேடம், இப்ப இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது.
எந்த மாதிரி ஆயிடுச்சு? அதுக்கு தான் சொல்றது அடங்கி இருக்கணும்னு.
இன்னையில இருந்து என் புருஷனை பிடிச்ச பீட சனி எல்லாமே ஒளிஞ்சு போகணும். தூ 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 தூ.
அப்படி சொல்லாத புள்ள, நீ இல்லைன்னா என்னால எப்படி வாழ முடியும்?
அன்பே இருவரும் பொடிநடையாக அமெரிக்காவை வலம் வருவோம்.
ஆமா, எவ்வளவு வச்சிருக்க? ₹1 25 காசு வச்சிருக்கேன். 1.25 ரூபாயா?
ஆமா, புருஷன் இல்லைங்கிறீங்க, பூ வச்சிருக்கீங்க, பொட்டு வச்சிருக்கீங்க.
அது என் கொள்கைங்க. கோர்ட்டுக்கு என்னத்துக்கு தெரியணும்? புருஷன் செத்து போயிட்டா பூ வச்சுக்கலாம், பொட்டு வச்சுக்கலாம், இன்னொரு புருஷனை தான் வச்சுக்க கூடாது. புரியுதுங்களா?
அம்மு, கல்யாணமான புதுசுல நம்ம ரெண்டு பேருக்கும் அதிகமா சண்டை வரும். அப்பெல்லாம் நீ கோச்சுக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லுவியே, அந்த ஆஃபர் இன்னும் இருக்குதாடி?
இல்ல, நான் அம்மா ஆனதுக்கு அப்புறம் அந்த ஆஃபர் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சா?
இன்னொரு ஆஃபர் வேணா இருக்கு, வேணுமா?
மறுபடியும் அம்மா வாங்குறதா?
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், உங்ககிட்ட ஒரு சில கேள்வி கேட்கணும், கேட்கலாமா?
கேளுங்க.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுங்க.
அப்ப குழந்தைங்க அப்ப நீங்க தான் கரெக்டா பதில் சொல்லணும்.
இருக்காங்க.
இந்த காலகட்டத்துல ஆண் குழந்தைங்க வளர்க்கறது கஷ்டமா, பெண் பிள்ளை வளர்க்கறது கஷ்டமா?
என் மாமியார் பிள்ளை வளர்க்கறதாங்க கஷ்டம்.
புரியலங்க.
அங்க நிக்கிறாரு பாருங்க, என் கண் கண்ட தெய்வம், என் புருஷனை சொன்னேங்க, போங்க.
ஹலோ.
சொல்லுடி.
போன் எடுக்க உனக்கு இவ்வளவு நேரமா?
சாப்பாடு போட்டுட்டு இருந்தேன்டி.
நான் அம்மா வீட்டுக்கு வந்ததுல இருந்து எனக்கு நீ கால் பண்ணி பேசவே இல்லை தெரியுமா?
வேலையா இருந்தேன்டி. சரி, நான் சாப்பிட்டு பண்றேன் இரு.
ஏன் உனக்கு சாப்பிட்டுட்டே பேச முடியாதா?
சரி சொல்லு.
சரிப்பா, நீ சாப்பிட்டு முடிச்சிட்டே பண்ணு.
சரி, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல பண்றேன் இரு.
ஏன் நீ சாப்பிட என்ன அரை மணி நேரம் ஆகும்?
சரிடி, ஒரு 10